ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து கண் திருஷ்டிக்கான பரிகாரம். இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு விழுந்துட்டு அப்படின்னாலே எப்பேற்பட்ட வேலையை அசால்ட்டாக செய்கிற ஆட்களாக இருந்தால் கூட அந்த வேலையை செய்யணுங்கிற எண்ணங்கள் உருவாகாது. நல்லா தூக்கம் வரும், உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். ஒரு வேலையை சொல்லியாச்சுன்னா ஆனால் தூக்கி ஓரமாக வைக்கப்பா, அப்புறம் செய்யலாம், இதெல்லாம் இப்போ செய்கிற மாதிரி மனநிலையாக மனுஷன் இருக்கிறான், தூக்கி ஓரமாக வை, இப்படி சோம்பேறித்தனத்தை மட்டுமே கொடுக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே அசால்ட்டாக செய்கிற ஆளாக இருந்தால் கூட அந்த வேலையை செய்யணுங்கிற எண்ணமே உருவாகாது. நல்லா சாப்பிடணும், தூங்கணும், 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 சோம்பேறித்தனத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தை கொடுக்காது. பத்து படி மேலே ஏறி வாழ்க்கையில் உச்சியில் நிற்பீங்க. கந்திஷ்டி விழுந்துட்டு அப்படின்னா சர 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 சரன்னு இறங்கி முதல் படிக்கு வந்துடுவீங்க. மறுபடியும் பத்து படி ஏறுவோம். அப்போ இந்த கண் திருஷ்டி விழுந்துட்டு அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கை வந்து ஏற்ற இறக்கமாகவே இருக்கும். அப்போ அந்த கண் திருஷ்டியை யார் ஒருத்தர் சரியாக கழிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஏற்றங்கள் இருக்குமே தவிர இறக்கங்கள் இருக்காது. இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது முதல்ல எதில் உருவாகுது? தன்னைத்தானே யார் வந்து ஒரு விஷயத்தை யாருமே செய்ய முடியாத விஷயத்தை ஒரு நபர் செஞ்சிருப்பார். செஞ்சு முடிச்சுட்டு அடையப்பா இந்த விஷயத்தை நானா செஞ்சேன், எப்படி செஞ்சேன்னு எனக்கே தெரியலையே, பிரமிப்பா இருக்கே அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே யார் ஒரு பெருமையாக நினைச்சாலும் கூட கண் திருஷ்டியாக மாறும். உங்கள் கண்ணே உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். அதே சமயத்தில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க சொந்தக்காரங்களாக இருக்கலாம், தாய் தகப்பனாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் கூட, ஏன் கட்டின மனைவியை ஒரு விஷயத்தை நீங்கள் இப்படி அசால்ட்டாக செஞ்சிட்டீங்களே அப்படின்னு சொன்னால் கூட கந்திஷ்டியாக மாறும். அது எப்படிப்பா தாய் தகப்பன் சொன்னால் மாறுமா? கண்டிப்பாக மாறும். உங்களுடைய நீ உங்களுடைய சிந்தனை, நீங்கள் பிரமிப்பா நீ நினைக்கிற விஷயமே கந்திஷ்டியாக மாறுமே. அப்புறம் தாய் தகப்பன் மட்டும் என்ன, கட்டின பொண்டாட்டி என்ன, சரிங்களா? அப்போது கந்திஷ்டி அப்படிங்கிறது யார் ரூபத்தில் வேணாலும் எப்படி வேணாலும் வரும். சில பேர் சொல்லுவாங்க, என்ன நல்லா இருக்கீங்களா? ஆனால் உனக்கு என்னப்பா மகராசன், நேற்று வரை நீ இப்படி இருந்தால் இன்னைக்கு நல்லா வாழ்க்கை வாழ்கிற, ஆனால் உனக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி மனசார சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. உள்ளுக்குள்ளே மனம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி குமுறும், அவங்களுக்கு அப்படியே நெருப்பு கொதிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம திரும்பி போனோம்னு சொல்லுவாங்க, உனக்கு வந்த வாழ்வை பாரு அப்படிம்பாங்க. இதெல்லாம் இன்றைய உலகம். எந்த ஒரு மனிதனும் யாரையுமே வந்து முழு மனதோடு நீ நல்லா இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு உண்டான காலகட்டத்தில் இன்றைய கால இன்றைய காலகட்டத்தில் யாருமே கிடையாது. அப்போ கந்திஷ்டி இது மூலமாகவும் உருவாகும். பெண்களுக்கு ஆண்களுக்கு இப்படி எப்படினாலும் எடுத்துக்கோங்க. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி தலை சீவி பொட்டு வச்சு சீவி சிங்காரிச்சு அழகாக மேக்கப் பண்ணுவாங்க. சில நாள் வந்து பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா அவங்க போட்டுக்க துணிக்கும் ட்ரெஸ்ஸுக்கும் அவங்க போட்டுக்க காதில் காதில் கம்மல் மூக்குத்தி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முணுமுணுப்பாக தெரியும். கண்ணாடி முன்னால் நின்றுட்டு அடையப்பா அன்றைக்கி நான் ரொம்ப அழகாக இருக்கேனே அப்படின்னு நினச்சாங்கன்னா கந்திஷ்டி. அடேயப்பா நான் நல்லா இருக்கிறேனா அப்படின்னு நினச்சிட்டாலே கந்திஷ்டி. ஆல்ரெடி அவங்க நல்லா தான் இருப்பாங்க, சரிங்களா? நல்லா இல்லைன்னா கூட அவங்க மூஞ்சி அவங்க நல்லா தான் இருக்கும். அதனால் அதை பார்த்து அவங்க பிரமிப்பாக நினச்சா கூட கந்திஷ்டியாக மாறும்.
ஆண்களுக்கு வந்து ஒரு தொழிலில் வந்து லாபங்கள் அப்படிங்கிறது ரெண்டாயிரம் ரூபா வரும்னு எதிர்பார்த்தேன், தெரியல திடீர்னு பத்தாயிரம் ரூபா லாபம் வந்துட்டப்பா, டே அப்பா அப்படிம்பாங்க. சோழி முடிஞ்சு போச்சு, ஒரு வாரம் தொழில் இருக்காது. ஏன்னா அது கந்திஷ்டி. அந்த கந்திஷ்டி வெளியே இருந்தால் வருது, உங்களால் உருவாக்கப்படுவது. அப்போ இது போல் கந்திஷ்டி மட்டுமல்ல, செய்வன கோளாறு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் குடும்பத்துக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு தான் இப்போ இந்த பரிகாரம் சொல்ல போகிறேன். அது எப்படி செய்வன வராமல் இருக்கும்? செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் எல்லா விஷயத்துக்கும் பரிகாரம் இருக்குது. ஏன்னா என் அன்னை முத்தாரம்மன் எனக்குள் இருந்து கொடுக்குற விஷயந்தான் பரிகாரம். நானாக ஒன்று தனியாக உட்காந்து யோசித்து ஒரு புக்ஸை பார்த்து படித்து ஒருத்தர் ஒன்று சொன்னாங்கன்னு கேட்டு அப்படி நான் சொல்கிறதில்ல. ஒருத்தர் ஒன்று சொன்னால் கூட அதை கேட்டு என் வாழ்க்கையில் அனுபவத்தில் அது நடந்திருக்கா, என் சொந்தம் பந்தம் என்று சொல்ல உற்றார் உறவினர் சம்பந்தப்பட்ட அமைப்புக்குள்ளே என்கிட்ட இருக்கிற ஜாதகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து யாருக்காவது நடந்திருக்கா அப்படின்னு எல்லாமே ஆய்வுக்கு உட்படுத்தித்தான் நான் உங்களுக்கு பரிகாரம் சொல்லுவேன். டக்குன்னு எடுத்தவனே செய்யுங்க நல்லா நான் சொல்லவே மாட்டேன். நான் அனுபவப்பட்டிருக்கிறேனா, நான் அனுபவிச்சிருக்கிறான்னு பார்த்து தான் சொல்லக்கூடிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை தொடர்ச்சியாக யார் வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறாங்களோ வாழ்க்கையில் மட்டுமில்லை, எப்பவுமே கந்திஷ்டி அவங்க அப்படிங்கிறது அவங்க குடும்பத்துக்குள்ளே வராது. கந்திஷ்டி மட்டும் இல்லை, பில்லி சூனியம் செய்வினை ஏவல் என்று சொல்லக்கூடிய கெட்ட து துர்தஷ்டிகள் என்று சொல்லக்கூடிய, சரிங்களா, எந்த ஒரு தீய சக்தியும் உங்கள் வீட்டுக்குள் அணுகாத அளவுக்கு இந்த பரிகாரம் கை கொடுக்கும். என்ன பரிகாரம் அப்பா அப்படி இவ்வளோ பெரிய பரிகாரம் ரொம்ப நேரமாக உட்காந்து ஒன்றா சொல்லிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்கிறது எனக்கு புரியுது. தெளிவாக சொல்கிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை பூசணிக்காய் நம்ம திஷ்டி சுற்றி உடைக்கிறதுக்கு வாங்குவோம் பார்த்தீங்களா, அது ஒரு அளவு சைஸில் உருண்டை சைஸில் ஒன்று வாங்கிக்கிங்க. வாங்கி அதை கத்தி எடுத்து சதுரமாக, சரிங்களா, சதுரமாக அதை அப்படியே லேசாக கட் பண்ணி உள்ளேருந்து அதை வெளியே எடுத்துட்டு சில்லறை காயின்ஸ், உங்கள் வீட்டில் உங்கள் உழைப்பில் வந்த சில்லறை காயின் காசு அப்படிங்கிறது ஒரு பதினோரு ரூபா இப்படி சில்லறை காசாக எடுத்து உள்ளே போடுறது. அப்போ உங்கள் வீட்டு பூஜை அறையிலேருந்து குங்குமம் கொஞ்சோட எடுத்து உள்ளே போடுறது. இது ஆல்ரெடி எப்பவுமே எல்லோரும் போடுறது தான், சரிங்களா, எல்லோரும் போடுறது தான். அடிஷ்னலாக என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா, சுண்ணாம்பு இருக்குல்ல, வீட்டுக்கு ஒயிட் வாஷ் பண்ணுற சுண்ணாம்பு வாங்குற பார்த்தீங்களா, அந்த சிப்பியில் உள்ள சுண்ணாம்பு ஒரு நூறு கிராம் அதோடு சேர்த்து உள்ளே போட்டு நல்லா ஒரு குச்சியை வச்சு நல்லா நல்லா இஷ்டத்துக்கு குத்தி குத்தி நல்லா எல்லா பக்கமும் சேர்ற மாதிரி குத்தி வச்சு அப்படியே அதை லாக் பண்ணிடுங்க, சரிங்களா. லாக் பண்ணிவிட்டு சாரி அது அதுக்குள்ளே கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் போட்டுருக்குங்க. வெள்ளை சர்க்கரைன்னு சொல்கிறோம்ல, அஸ்கா சர்க்கரை, அந்த சர்க்கரையும் ஒரு நூறு கிராம் உள்ளே போட்டு சுண்ணாம்பும் ஒரு நூறு கிராம் உள்ளே போட்டு அதோடு சேர்ந்து குங்குமமும் உள்ளே உள்ளே கொஞ்சம் அளவாக போட்டு வச்சுட்டு சில்லறை காசும் உள்ளே போட்டு நீங்கள் அங்கேயும் குத்தி விட்டு அதை அப்படியே லாக் பண்ணி உங்கள் வீட்டில் உள்ள வாயு மூலை என்று சொல்லக்கூடிய தென்மேற்கு மூலையில் ஒரு பகுதியில் ஒரு ஓரமாக வச்சுருங்க. அமாவாசை அன்னைக்கு நீங்கள் உடைக்கிறீங்களா செய்கிறீங்க அப்படின்னா அமாவாசைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால் அதை நீங்கள் ரெடி பண்ணி அப்படி அங்கே வச்சுட்டு அமாவாசை அன்னைக்கு சரியாக அதை நீங்கள் வெளியே எடுத்து அந்த பூசணிக்காய் கையில் எடுக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த பூசணிக்காய் மேலே கரெக்டாக ஒரு பதினோரு சூடம் கற்பூரம் வச்சு, கற்பூரமும் வைக்கலாம், பச்சை கற்பூரமும் வைக்கலாம், அவங்க வசதி தகுந்தாப்புல வச்சுக்கோங்க. வச்சு அதை அப்படியே உங்கள் வீடை சுற்றி நல்லா சுற்றி எடுத்துட்டு அப்படியே அந்த சூடத்தை வந்து எரிஞ்சிட்டு இருக்கிற சூடத்தை வந்து வீட்டு வாசலை தட்டி விட்டுட்டு தட்டி விட்டுட்டு அப்படியே கொண்டு போய் நீங்கள் கொண்டு போய் மூணு ரோடு சந்திக்கிற இடங்கள், முச்சந்தி என்று சொல்லக்கூடிய இடங்கள்ல ஆட்கள் காய் கையால் படாத இடங்கள்ல ஊர் ஓரமாக உடைச்சி போடணும். நீங்கள் கொண்டு போய் நடு ரோட்டை பொத்துன்னு உடைச்சி போட்டு அதில் ஒரு பைக்காரர் வந்து விழுந்து கைகால் அடிபட்டு அவரு காயமாய் விபத்து ஆச்சு ஆனால் அது உங்களுக்கு பாவம், அது ஒரு தோஷம். நீங்கள் வந்து செய்யக்கூடிய பரிகாரம் அப்படிங்கிறது இன்னொரு உயிரை துன்புறுத்தவே கூடாது. அப்படி துன்புறுத்திச்சு அப்படின்னாச்சுன்னா அதனால் உங்களுக்கு வந்து சாங்க சாபம்னு சொல்லக்கூடிய விஷயம்தான் வருமே தவிர அது தோஷ நிவர்த்தி அல்ல. இதை முதல்ல தெல்ல தெளிவாக ஒரு ஆள் புரிஞ்சுக்குங்க. நம்ம ரோட்டில் போகிறோம் வர்றோம், நிறையா பக்கம் பார்க்குறோம். இஷ்டத்துக்கு என்ன பண்ணுறாங்கன்னா கம்பெனி அங்கெல்லாம் சுற்றுறாங்க, சுற்றிட்டு நடு ரோட்டில் போட்டு உடச்சி போட்டுறாங்க. யாராவது பைக்காரங்க வந்து அது மேலே ஏறி கீழே விழுந்து அடிபட்டு எத்தனை பிரச்சனைகள். இப்படி ஒருத்தர் செய்யவே கூடாது பரிகாரத்தை. அதனால் வந்து உங்களுக்கு நீங்கள் செய் அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுக்கு செய்யாமல் இருந்துட்டு போகலாம். ஏன்னா சாபங்கள் பாவங்கள் வந்து சேர்ந்துடும். அப்படி செய்யக்கூடாது. மூணு ரோடு சந்திக்க இடங்கள்ல, முச்சந்தி என்று குறிக்கக்கூடிய இடங்கள்ல ஓரமாக உடச்சி போட்டுட்டு, சரிங்களா? சரி, நீங்கள் உடச்சி போட்டுட்டுங்க, அது உடஞ்சது வந்து நடு ரோட்டுக்கு வந்துட்டுனா கூட அது ஓரமாக நீங்கள் செருப்பு காலோடு போட்டு அங்கேயே தட்டி ஓரமாக ஒதுக்கி போட்டு தான் வரணுமே தவிர நடு ரோட்டில் யாருமே உடைக்கக்கூடாது. அப்படி நீங்கள் உடைச்சி அதனால் ஒரு சேதாரம் நடந்தால் அதில் நீங்கள் செய்கிறதுக்கு அந்த பரிகாரம் பரிகாரமாகவே இருக்காது. அப்படி ஒரு நாளும் இன்னைக்கு பிறகு யாருமே ஒரு நாள் அப்படி செய்யாதுங்க. ஓரமாகத்தான் எதையுமே செய்யணும். ஆட்கள் நடமா ஆள் அடுத்தவங்க கால் கை கையில் கால் படக்கூடாது. நீங்கள் செய்கிற விஷயம் வந்து அடுத்தவங்க இடைஞ்சலாக இருக்கக்கூடாது, அவ்வளோதான். சரிங்களா? இதுதான் பரிகாரம். இந்த பரிகாரத்தை வந்து கரெக்டாக யார் ஒருத்தர் அமாவாசை மற்றும் பௌர்ணமி மாதத்தில் இரு நாள் செஞ்சுட்டு வந்துகிட்டே இருக்கிறாங்களோ அவங்க குடும்பத்துக்குள்ளே கண் திருஷ்டி மட்டும் இல்லை, பில்லி சூனியம் என்று சொல்லக்கூடிய ஏவல் என்று சொல்லக்கூடிய ஏவி விடக்கூடிய அந்த சொல்கிறாங்கல்ல தீய சக்திகள் எதுவுமே உங்கள் வீட்டுக்குள்ளே மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கே அண்டாது. கரெக்டாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. கந்திஷ்டி மட்டும் இல்லை, எல்லாமே அதோட ஒதுங்கிடும் அடியோட. ரெண்டு நாள் வைக்கணும், கரெக்டாக உங்கள் வீட்டுக்குள்ளே வைக்கணும். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா டக்குன்னு ஒரு நாள் வச்சு சாமி கும்பிட்டு அப்படி சூட சுற்றி நம்ம உடனே உடைச்சிடுறோம். அப்படி இல்லை, அதை வாயு மூலையில் நீங்கள் வைக்கும்போது என்ன ஆகுன்னா வீட்டில் உள்ள கெட்ட திஷ்டி, கெட்ட தீய சக்திகளையும் திஷ்டிகளையும் அது அப்படியே அந்த வாயு மூலையில் இருக்கிற வாயுன்னா உடனே உள்வாங்கிறது தானே வாயு, வாயு உள்வாங்கி அதை வெளியேற்றி விடும். அப்போ வாயு மூலையில் தென் மேற்கு மூலைன்னு சொல்லக்கூடிய வாயு மூலையில் ஒரு ஓரமாக வச்சுட்டு, அதாவது அமாவாசைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால் மூணாவது நாள் எடுத்து கொண்டு போய் நீங்கள் உடைக்கணும். உடைக்கிறது மட்டும் தெள்ள தெளிவாக மறுபடியும் ஆழமாக சொல்கிறேன், அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்க வேண்டும். உங்களால் அடுத்தவங்களுக்கு ஒரு ஒரு கஷ்டம் அப்படிங்கிறது நேர்ந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு உடைச்சி முச்சந்தில் உடைக்கிறத ஓரமாக உடச்சி போட்டு, சரிங்களா, அப்படியே திரும்பி வரும்போது அந்த இடத்துல வெளியே தள்ளி வந்து நின்று காரி மூணு தடவை துப்புங்க. துப்பிட்டு திரும்பி பார்க்காம வந்து கை கால் கழுவுன்னா கழுவுங்க, குளிக்கன்னா குளிங்க. குளிச்சுட்டு நீங்கள் பூஜை அறையில் பூஜை போட்டு வழிபாடு செஞ்சுட்டு அப்புறம் நீங்கள் உங்கள் வேலையை தொடங்குங்க. உங்கள் உடம்பில் உள்ள திருஷ்டி மட்டுமல்ல, உங்கள் மனதில் உள்ள திருஷ்டியாக இருந்தாலும், குடும்பத்தில் உள்ள பிரச்சனையாக இருந்தாலும், எல்லா விஷயத்துக்கும் ஏ டு ஜெட் உங்கள் வீட்டில் வந்து செல்வம் குளிக்கிறதுக்கு உண்டான சூழலை அந்த கண் இந்த பரிகாரம் தெள்ள தெளிவாக உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். தெள்ள தெளிவாக இருக்கும். இதை யார் ஒருவர் அமாவாசை பௌர்ணமி மாசத்துல இரண்டு நாள் செஞ்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் நூறுரூவா தாங்க அதுக்கு அது செலவு வரும். ஒரு பூசணிக்காய் அப்படிங்கிறது எழுபது எண்பது ரூபா வரும். அதோடு சேர்த்து பொருள் இதெல்லாம் ஒரு நூறுரூவா தான் வரும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு நூறுரூவா செலவு பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா கண் திருஷ்டியும் இல்லை, உங்கள் வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும், தொழில் நஷ்டங்கள் இல்லை. ஏன்னா கண் திருஷ்டி உள்ளே இருந்துட்டு அப்படின்னாலே தொழில் நஷ்டங்கள் ஆகும், குடும்பத்தில் நிம்மதி இருக்காது, கணவன் மனைவி ஒற்றுமை இருக்காது, சந்தோஷங்கள் இருக்காது, பிள்ளைகளுக்கு விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அடிக்கடி உருவாகி கொண்டே இருக்கும், உங்களுக்கே தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும். ரோட்டில் போகிற வர்றவங்களாம் கோவில் மணி அடிக்கிறமே அடிச்சுட்டு போயிட்டே இருப்பான், திட்டிகிட்டே இருப்பான். எதுக்கு தான் நம்ம திட்டா நம்மளுக்கும் தெரியாது, சரிங்களா? சம்பந்தம் இல்லாமல் சம்பந்தம் இல்லாமல் உங்கள் மனங்கள் காயப்பட்டு கொண்டே இருக்கும். இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, இதுக்காக போய் நீங்கள் லட்சக்கணக்கில் நீங்கள் செய்வேன் பிள்ளை சொல்லி எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது, சரிங்களா? இதை தொடர்ச்சியாக செய்யும்போது என்ன ஆகுன்னா, சிறுக சிறுக நீங்கள் ஒரு நாள் செஞ்சுட்டு வர்றீங்க, மனம் ஃப்ரீயாக இருக்கும். அடுத்து பதினஞ்சு நாள் செய்கிறீங்க, உடல் ரீதியாக உடம்பு இருக்க உடம்பு அப்படியே பூஸ்ட் குடி பூஸ்ட் குடிச்சு தூக்கி விட்ட மாதிரி இருக்கும், சரிங்களா? ஒரு மூணு தடவை நீங்கள் செஞ்சுட்டீங்க அப்படின்னாச்சுன்னா வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அதிலே உள்வாங்கி உள்ளே ஏறி ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடும். நான் வெளியே போகிறேன்ப்பா, நீ பண்ணுற பூஜைக்கெல்லாம் நம்மளால் உள்ளே உட்கார முடியாது, நான் எங்கேயாவது போய் வேறு வேற வேற எங்கேயாவது போய் நான் இடம் மாதிரி உட்காந்துக்கிறேன், ஆளை விட்டால் போதும்டா சாமின்னு சொல்லி அடியோடு வீட்டை விட்டு கிளம்பிக்கிட்டே இருக்கும். திருஷ்டி மட்டும் இல்லை, செய்வனை சம்மந்தப்பட்ட ஏவல் சம்மந்தப்பட்ட கோளாறுகள் இருந்தால் கூட, சரிங்களா? இந்த ஒரு பரிகாரம் செஞ்சுக்கிட்டே இருங்க, வாழ்க்கை ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க, சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.